அனைவருக்கும் வணக்கம் நம்ம யூடியூப் யூடியூப் சேனல் டெம்பிள் டிவி நம்ம சேனல்ல ஆனந்தபுரம் ஆனந்த விநாயகர் நம்ம பல மாதங்களா நம்ம வீடியோல எல்லாமே பார்த்துட்டு இருக்கீங்க விநாயகர் கோயிலுக்கு மிக அருகாமலேயே அமைந்திருக்கிற அருள் ஆனந்த முத்துமாரியம்மன் திருக்கோவில் இந்த திருக்கோயில இப்ப சிறப்பாக மகா கும்பாபிஷேகம் அஷ்டவந்தன புனராவதர மகா கும்பாபிஷேகம் இன்னும் விரைவிலேயே சீக்கிரமாக நடக்க இருக்கு அதனால் பக்தர்கள் மேலும் கும்பாபிஷேகம் பார்க்கணும்னு விருப்பப்படுறவங்க உபயதாரர்கள் இந்த கோயிலுடைய கும்பாபிஷேகம் மிக விரைவில் நடக்கணும்னு உங்களால் முடிந்த உதவிகள் செய்யணும்னு விருப்பப்படுறவங்க நம்மளுடைய திருக்கோயிலில் ஆ ஆனந்தபுரம் ஆனந்த முத்துமாரியம்மன் திருக்கோயிலை நிச்சயமாக நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம் பெருமாளை வணக்கம் நம்ம கோயிலுடைய தலைமை தலைவர் மேலும் ஆலய திருப்பணிகளுக்காக இந்த திருக்கோயிலுடைய கும்பாபிஷேகம் மிக விரைவில் நடக்கணும் பங்கேற்கிறவர்களில் மிக முக்கியமான ஒருவர் வணக்கம் ஐயா ஒருவர் இணைந்தார் ஐயா அவர்கள் வணக்கம் சார் அவங்க நம்மளோட பெரிய இந்த கோயிலில் நிர்வாகம் செய்கிற ஆலய திருப்பணிகளில் ஒரு பில்டர் மாறி இருக்காங்க அவங்க சொல்லிட்டு வராங்க ஸோ எக்ஸ் கவுன்சிலர் இவங்க பக்தர்கள் நம்மளுடைய கோயிலோட வந்திருக்கவங்க கோயிலுக்கு சாமி கொண்டு வரவங்க நம்மளுடைய ஆலய திருப்பணிகள் மிக விரைவில் நடக்கும் கட்டுமான உதவிகள் மிகவும் உபயோதாரர்கள் அன்னதானம் செய்வோர் கட்டுமான பணிகளுக்கு உதவி செய்ய நினைக்கிறவங்க நம்மளுடைய கான்டாக்ட் நம்பர் நீங்கள் கோயிலில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம் கான்டெக்ட் நம்பர் மிஸ்டர் கூட்டன் சார் நைன் ஃபைவ் டபுள் சிக்ஸ் ஜீரோ டபுள் சிக்ஸ் த்ரீ சிக்ஸ் ஃபோர் டிடி சார் எயிட் டூ ஃபோர் எயிட் செவன் ஃபோர் டூ ஃபோர் டூ ஃபைவ்

இப்போ பன்னெண்டு வருஷம் கழித்து இப்போ பலவாபம் பாசம் பண்ண போவாங்க சின்ன சின்ன ஊர் பிரச்சனையால வந்து நம்ம ஊர் கோயில் வந்து ஹெச்ஆர்எம்சி கண்ட்ரோலுக்கு போயிடுது தான் வந்து இந்த கோயிலை கட்டணும் பட் இருந்தாலும் வந்து நம்ம பட்டியலாக வந்து இவ்வளோ வந்து இந்த கோயிலை வந்து ஒரு அப்புறம் வந்து பாலா பாலா பாலாலயம் பண்ணிவிட்டு கட்டணம் ஆரம்பித்து ஒரு நாலு மாதம் வேலை நிறுத்தி போயிடுச்சு இப்போ இதை எடுத்து நடத்தணும்னு சொல்லிட்டு நாங்கள் ஊர் மக்கள் எல்லாம் உருவாக்கி கட்ட ஆரம்பிச்சுறாங்க அப்புறம் வந்து இந்த ஊர் கவுன்சிலர் கவுன்சிலர் அம்மா சக்கிலா ஜான்சி ராணி இருக்காங்க அவங்களோட கலவை ஜே பி வித்யானந்தன் பேசுகிறா இருக்காங்க இந்த கட்டுமானத்தில் சிறு சிறு எடுத்து பண்ணுறோன்னு சொல்லிட்டு அவர் பொறுப்பாக இருந்தது தான் எங்களுக்குலாம் மெயின் தெரிஞ்சு போயிட்டே இருக்குது அதுக்கப்புறம் இந்த வேலை திருதாக முடிவுன்னு சொல்லி பெரிய பெரிய ஸ்பான்சர் இந்த ஊர் மக்கள் இல்லாமல் எல்லாம் வேண்டியும் விரும்பி இந்த குழுவாங்க அம்மனுக்குன்னு ஒரு தனி ஒரு பவருக்கு அம்மான்ற இருக்குது முக்கியமாக இந்த கோயில் என்ன பண்ணுறதுன்னா அந்த குழந்த பிறக்காதவங்கள முட்டையை வச்சு போட்டு அதை தூவடாக முடிஞ்சதுக்கப்புறம் அந்த முட்டையை எடுத்து அந்த கருவம் கொடுத்து அவ்வளோ கரு உருவாகுதுன்றது அதிகாரப்பூர்வமான உண்மை இதுவே அந்த அளவுக்கு அம்மா அதே மாதிரி கல்யாணம் ஆகாத வேண்டியது வந்து அம்மாவை ஆறு வாரம் வந்து சாமி கும்பிட்டாங்கன்னா அந்த கல்யாணம் ஆகாதமும் கல்யாணம் ஆகும் இந்த முக்கியமான ரெண்டு குழந்த பிறக்காதன கண் கூட பார்த்தது அந்த குத்துலேருந்து அந்த முட்டையை எடுத்து வச்சு பண்ணுறது அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த அம்மன் இந்த அம்பளவில் கும்பாசகத்தை வந்து நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஜனவரி மாதம் தான் கும்பாயிசேகம் பண்ணுவோம்னு நினச்சோம் நாங்கள் ஆனால் எதிர்பார்க்கிற விதமாக நாலு கணக்கில் பண்ணி இன்னும் கூடிய சீக்கிரத்தில் நாங்கள் கும்பாயிசேகம் பண்ணுறோம் இன்னும் கொஞ்சம் நிதி நெருக்கிற வேலை வந்து உருவக்கெல்லாம் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க இன்னும் நல்லா சிறப்பாக பண்ணுறதுக்கு கூட்டு விட்டுறாங்க அதை ஒத்துழைப்பை நாங்கள் எதிர்பார்த்து பார்த்துக்கொண்டிருக்கிறோம் பகுதி வில வேகமாக போயிட்டு இருக்குது வித்தியாசமான குழுவாக நல்ல அர்த்தம் நாங்கள் எல்லோரும் இருக்கிறோம் இந்த திருப்பணி குழுவில் வந்து எனக்கு வளர்ந்து இடது காலமாக இருக்கவங்க ரெண்டு தான் இருக்காங்க கம்பி புருஷோத்தம்மன் அண்ணன் ஜி கனகராஜ் அவங்க அவங்க ஃபுல் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு ஃபுல்லாக அவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க எங்களுக்கு மெயினாக கை கொடுத்தது ஏபி விஜயானந்து இதுக்கப்புறம் மேற்கொண்டு எங்களுக்கு ஊர் மக்களோட கலெக்ஷன் மன்றத்துக்குலாம் உதவி கொடுக்கறது ஜிடி சேகர் எம் கூத்தன் முன்னாள் கவுன்சிலர் பிரபு முன்னாள் கவுன்சிலர் அக்கா அண்ணம்மா அக்கா ஏன்னா அவங்கள பார்த்துருக்கேன் கும்பாசகத்துக்கு முன்னாடி அட்வான்ஸ் ஆகிட்டாங்க கோவில் கட்டுறதுக்குள்ளே அவங்க கும்பாசேக போய்ட்டு எத்தனை கலசம் வாங்களோ எத்தனை குணம் வாங்கணும் சொல்லிட்டு இங்கே இருக்க ஆனால் அனைத்து லேடிஸும் அவங்க க இன்னிலேருந்தே அவங்க இன்னிலேருந்து ஒரு மாதம் ஆரம்பிச்சிட்டாங்க அதாவது இன்னும் இந்த அம்பாளுக்கு பக்தி உண்டு கட்சி உண்டு இந்த நம்பிக்கை ஆணை திருப்பணிகளுக்கு நிச்சயமாக எங்களோட நம்மளும் இணைந்து இந்த கும்பாபிஷேகம் மிக விரைவில் நடத்தோடு முயற்சி செய்வோம் எல்லாருமே வாங்க வந்து கலந்துக்கோங்க போங்க ஒரு பெரிய அருளும் ஆசீர்வாதம் கிடைக்கக்கூடிய ஒரு மகாசக்தியாக இந்த அம்மனுடைய ஆணையம் நன்றி குரு சக்தி